ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கழுதை நடித்து 100 நாட்கள் ஓடிய தமிழ் படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யானை, மாடு, ஆடு, பாம்பு இவைகளை வைத்து எடுத்த தமிழ் படங்கள் நிறைய உண்டு. பெரும்பாலும் எல்லா படங்களுமே வெற்றி பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில் கழுதையை வைத்து படம் எடுக்க முடிவு செய்து ஒரு தமிழ் படம் எடுத்தனர். அந்த படம்தான் பஞ்ச கல்யாணி என்ற படம். பஞ்ச கல்யாணி படம் 1979இல் வெளிவந்தது. கழுதைதான் முக்கிய கதாபாத்திரம். இந்த படத்தை இயக்கியவர் என் சம்பந்தம். தயாரிப்பு உடந்தை மணாளன். நடிகர் சிவச்சந்திரனும் வசந்தி என்ற நடிகையும் நடித்த படம். மேலும் K.A. Thangavelu, MRR Vasu, Gandhimathi, SV Ramdas, Aisarivelan மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தில் கழுதை நிறைய சாகசங்கள் செய்து மிக அற்புதமாக நடித்திருக்கும். இது அந்த நேரத்தில் ரசிகர்களை ரொம்பவும் ஆச்சரியப்படுத்தியது. சின்ன பட்ஜெட் படம், ஆனால் 100 நாட்களை தாண்டி வெற்றி நடை போட்டது. அந்த நேரத்தில் கழுதை நடித்திருந்ததால் மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று ரசித்தார்கள். இந்த படத்திற்கு இசை ஷியாம். நல்ல பாடல்கள் அமைந்து அனைத்தும் ஹிட்டாயின. ஆமணக்கு தோட்டத்திலே பூப்பறிக்க போன புள்ள, ராசா வந்தாண்டி ரோசமுள்ள ராசா வந்தாண்டி போன்ற நல்ல பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றிருந்தன. 1977இல் தேவர் பிலிம்ஸ் தயாரித்த ஆட்டுக்கார அலமேலு படம் ஆட்டின் சாகசத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டு வெற்றிகரமாக வெள்ளி விழா கொண்டாடியது. அதன் பிறகுதான் 1979இல் பஞ்ச கல்யாணி கழுதையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டு இந்த படமும் 100 நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வெற்றி கண்டது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.